இன்றைய வீரர் சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடுக்கல்ல நடுங்கி போக கண்ணாசி வென்ற தனது நாட்டின் புகழை சீரிய வீரத்தை வீரர்களை உற்சாகப்படுத்துக, உற்சாகப்படுத்துக. நாளைய வரலாறு.
அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா?
இண்டிவிஜுவல் கவனமாக நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகளை ஐயனார்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை
அரசியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற வேலூர் கே சிங்கம்மாள் கோவில் காரி காலை.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடங்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டை மாநகருக்கு பெருமை சேர்த்திட வடவாள கலியுகமெய் அய்யனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்டம் சடையப்பட்டி பைனான்ஸ் பாலா கார்த்திக் அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
ஆத்துறை சிறப்பு பரிசுகளும் விழாவுக்கு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
அச்சம்பட்டி தேவேந்திர வேளாண் இளைஞரணி தளபதி புத்தக புரட்சியாளர் நெல்லை கிங் தீபக் ராஜா சார்பாக 101 சிறப்பு பரிசு. மற்றும் சின்னப்பட்டி மேலும் இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அறிவு மிக்க வீரர்களா, கை தட்டுங்கள், இந்த கடுமையான போட்டியை பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு பரிசுகளை பரிசு தொகை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஜிம் காதலன் குருத்தூர் அன்பழகன் அவர்கள் சார்பாக அன்பான ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா? அத்துணை சிறப்பு பரிசுகளும் விழாவுக்கு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. இண்டிவிஜுவல் கவனமாக நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு எட்டி பறித்திட மதுரை மாட்டு அடிக்கிறது. மாட்டு அடிக்க விடுறாங்க. ஃபர்ஸ்ட் வாங்க அண்ணே, இதுக்கு மேல தவறு பண்ணாதீங்க. மாட்டு மேல அண்ணே, நம்பர் ஏறி வாங்க, நம்பர் ஏறி வாங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு எட்டி பறித்திட காலை சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மாவட்டம் மேலூரின் அரசியாக விளங்கக்கூடிய மேலூர் வேல்கல் சிங்கம்மாள் கோவில் காலை மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை நாங்கள் எப்படி மடங்கிய தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டம்,
புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே தொண்டை மாநகருக்கு பெருமை சேர்த்தினார். வடவாளம் கலியுகமெய் அய்யனார் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
ஸ்டேஜ் முன்னாடி ஓரமாக உட்கார்ந்துருங்க. அண்ணா ஸ்டேஜ் முன்னாடி உங்களுக்கு தானே கருப்பு சட்டை கருப்பு துண்டு ஸ்டேஜ் முன்னாடி மாடு தெரிய மாட்டேங்குது. நேரங்கள் நெருங்கி விட்டன, பரிசு தேடி சிறப்பு பரிசை எட்டி பறித்திட காலையில் சிறந்த காலை,
காலங்கள் கடந்து விட்டன. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியை களமிறக்கப்பட வேண்டிய காலை மதுரை மாவட்டம் உத்தங்குடி ராயபுரம் பரிச உரிமையாளர் கிருஷ்ண கோனார் அவரது கருவா காலை. அந்த காலையை எதிர்வதற்காக மதுரை மாவட்டம் சேரு சிறுகுடி நாடு கே புதூர் அருவிமலை கருப்பசாமி வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் தயாரில் இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
காலங்கள் கடந்து விட்டன. வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
மாட்டிய உரிமையாளர்களை மாட்டுக்குடி வீரர்களை காலை களம் அமைத்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அமைத்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இந்த கடுமையான போட்டியை பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சாந்தி நகர் ராஜ்குமார் என்ற கேக் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசு விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
இருவிழி ஆட்டமா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அளவில் உருட்டலா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா வண்ண குப்பை சென்று சேர்ந்துவிடு,
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து இயங்க
நரம்பில்லா ஆட்டமே மனதிலிருந்து போற்றுவிடும்.
ஆட்ட புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழக வீரத்தை மார்தட்டி சொல்லும் மாட்டா.
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனமணக்குது.
கற்பு கரசி கண்ணகி வாழ்ந்த மண்ணாம் கடச்சனேந்தல் மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை சிங்கமா
துடிப்பான 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா. அண்ணே, இந்த மேடைக்கு
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
மேடைக்கு இடது பெண்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள இடம். அங்க பெண்களை தவிர்த்து ஆண்கள் யாராச்சும் வந்துருங்க. இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு, இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதல் ஏற்று சிறப்புவதற்காக வருகை வந்துள்ள ஆலத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் சரண்யா ராஜவேல் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேலூர் வில்கேட் சிங்கம்மாள் கோவில் காலை.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பிற்காக வருகை வந்துள்ள தமிழ்நாடு வடமாடு சங்கத்தின் மதுரை மாவட்ட செயலாளர் அண்ணன் ராபி அவர்களை விழாக்குழு சார்பாக நம்பர் 7 வாங்க, நம்பர் 7, நம்பர் வாங்க, நம்பர் 7 வாங்க,
நம்பர்
நம்பர் 7 வாங்க.
காலை கடந்துவிட்டன, நேரங்கள் நெருங்கிவிட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கை காயன
வீரர்கள் அடுத்து இந்திய உடனடியாக தமிழ்நாடு வடமாநில விதிமுறைப்படி மாறி வெற்றி கவனம் வழங்க இறுதி உங்களுக்கு இறுதி வாணி. அடுத்து இந்திய உடனடியா மாடு வெற்றி விதிமுறைப்படி கவனம் வழங்க நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலை கடந்து விட்டன.
தமிழ்நாடு வடமாநில மதுரை மாவட்ட செயலாளர் அன்பு ராமி அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. இந்த நாட்டின் சிறப்பு பரிசாக TN 59 மாவீரன் புரோட்டாமணி நினைவாக ஆர் சூப்பி நினைவு செல்லு அஜித் அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாவில் வரவேற்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலைக்கு சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
காலைகள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
இன்றைய வீரம் தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
மேலூரின் அரசியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற மேலூர் மில்கே சிங்கம்மாள் கோவில் காலை.
எங்களது அழைப்பை ஏற்று வருகை தந்துள்ள
ஆலாத்தூர் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் சரண்யா ராஜவேல் அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக என்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலை கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, மாட்டின் காலை களம் வைத்து விடப்பட்டு 10 நிமிடங்கள். லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ். கடைசி 10 நிமிடம்.
கை தட்டுங்க.
கடைசி 10 நிமிட நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலை கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா,
புதுக்கோட்டை நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா, தொண்டை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மதுரை மாவட்ட செயலாளர் ராபி அவர்கள் சார்பாக வெள்ளி நாணயம் ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திரு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அடைக்கலம் மாட்டின் உரிமையாளர் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா? இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அடைக்கலம் மாட்டின் உரிமையாளர் கடச்சனேந்தல்
நேரங்கள்
ஆனந்த் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு.
நெருங்கிவிட்டன.
காலை கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா? ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாம விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
யார விட்டு ரசிப்பது வட்ட மஞ்சி விரட்டு. ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாநகர் மேலூரின் அரசியாக விளங்கிக் கொண்டிருக்கின்றார் மேலூர் மில்கே சிங்கம்மாள் கோவில் காலை.
அந்த காலையில் அடங்கிய தீவிரமான நோக்கத்தோடு
புதுக்கோட்டை மாவட்டம் வடவாளம் கலியுகமெய் அய்யனார் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வட்டம் போட்ட களத்தில் திட்டம் போட்டு அழகாய் பசுகளே
வீசும் காற்றில் உன் மேனி அசையா,
வென்ற புயலும் வீரியத்தில் தெரிய
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட்ட கயிறு உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல் உன் ஆட்டத்தை கண்டு விரல
மேனியை சூடேற்றி
மூளை உருக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி நீயோ திடீரென ஆடுகின்ற காலையா
என் திமிழுக்கு இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டதா?
காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்களா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிப்பதற்கு மதுரை மாநகரா
நாளைய வரலாறு புதுக்கோட்டை புறநகரா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி எட்டியுங்கள்.
கை தட்டுங்க.
மதுரை மாவட்டம் கற்பு கரசி கண்ணகி வாழ்ந்த கடச்சனேந்தல் மண்ணிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சீட்டி எட்டியுங்கள்.
கை தட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடுக்கல்ல நடுங்கி போக தன்னாட்சி வென்ற தனது நாட்டின் புகழை சீக்கிர கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
கை
சீக்கிர கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீக்கிரம் மாட்ட விடுங்க, மாட்ட விடுங்க, மாட்ட விடுங்க.
காவல்துறை இந்த சேரை மட்டும் கிளியர் பண்ணி கொடுங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக,
காவல்துறை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வாடி வாசலில் தனக்கென்று தனி முத்திரை பதித்த.